வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத் வட்டிப்புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு தெய்வ நம்பிக்கை என்பது எல்லோருக்கும் வந்துவிடாது. அதே நேரத்தில் ஒரு நண்பன் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு விட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த நபருக்கு வந்து எப்படியெல்லாம் அந்த தெய்வ நம்பிக்கை பொங்குங்கிறது அந்த நபர் அந்த நபருக்கே தெரியாது. உதாரணமாக ஒரு நாத்திகன், அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர், திடீர்னு மிகப்பெரிய ஒரு நோய். அவர் தன்னுடைய அறிவுபூர்வமான விஞ்ஞானபூர்வமான அனைத்தையும் ஆஸ்பத்திரி காட்டுறாரு, குணமாகலை. அப்புறம் திடீர்னு ஒரு இன்னொருத்தர் சொல்றார், எப்பா அந்த மாதிரி ஒரு சில கோவில் இருக்கு, அந்த மாதிரி ஒரு மசூதி தர்காக்கள் இருக்கு, அங்கே ஒரு வேண்டுதல் பண்ணிக்கப்பா, கட்டாயமாக அது நடக்கும் அப்படின்னு ஒரு ஒரு அவருடைய ஒரு நண்பர் சொல்றான்னு வைங்களேன், ஒரு ஆத்திக நண்பர் சொல்றான்னு வைங்களேன். அந்த ஆத்திக நண்பர் சொன்ன உடனே இந்த நாத்திக நண்பருக்கு டக்குன்னு ஒரு தெய்வ நம்பிக்கை உண்டாகும். அந்த நேரத்துக்கு அந்த ஒரு செகண்ட்ல மிரேக்கலா உண்டாகும். அவர் தெய்வத்தை நம்புறாரே இல்லையோ, தன்னுடைய நண்பன் வந்து குணமாக வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோ. அதன் அடிப்படையில தான் வந்து இன்னைக்கு வந்து மோகன்லால் வந்து சபரிமலையில இது முகமது குட்டி என்ற மம்முட்டி, நடிகர் மம்முட்டிக்கு வந்து ஒரு பூஜை செஞ்சிருக்கிறார். மலையாள நடிகர் மோகன்லால், மம்முட்டிய மலையாள நடிகர் இருந்தாலும் அவர் நிறைய தமிழ் படத்தில் நடிச்சிருக்கிறார், மோகன்லால் நடிச்சிருக்கிறார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் இரண்டு பேரும் நண்பர்கள். சினிமா துறையில பிரபல்யம். மோகன்லால் யாருன்னு குழந்தையை கேட்டாலும் தெரியும், மம்முட்டியை யாருன்னு கேட்டால் குழந்தையை கேட்டாலும் அவருடைய ஒரிஜினல் பேர் வந்து முகமது குட்டி. மம்முட்டின்னு கேட்டால் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி அந்த மாதிரி கூடிய சமயத்தில் திடீர்னு என்ன ஆகுது, மம்முட்டிக்கு வந்து வயிற்றுல, அதாவது வந்து குறிப்பாக அந்த ரேஞ்சுக்கு குடல் புற்றுநோய் ஏற்படுது. போன வாரத்துக்கு முந்தின வாரமே அந்த நியூஸ் வந்துருச்சு. அது வந்து புரளி என்று போட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கூட அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருப்போம், புரளி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, குடல் புற்றுநோய்.
முதல்லலாம் வந்து ஒரு தகவல் வெளி வந்ததுன்னா கட்டாயமாக அது பொய் பொய்யாவே போயிடும். இன்னைக்கு அப்படி இல்லை, எப்படியோ உண்மை வெளியே வந்துடுதுங்க. அதை வந்து அது பொய்ன்னு அது சொன்னாலுமே பிறகு அது உண்மையாகி விடுகிறது. பொய்யானா ரொம்ப சந்தோஷம். ஆனால் வர்ற தகவல் அத்தனையுமே உண்மைங்கிறப்ப இன்னைக்கு வந்து தகவல் பரிமாற்றம், கம்யூனிகேஷன் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். அதன் அடிப்படையில் வந்து முக இது மம்முட்டி வந்து குடல் புற்றுநோய் பாதிப்பில் ரொம்ப டல்லாயிட்டார் ஆள். அது கூட ஒரு சில பேர் காரணம் சொன்னாங்க, ரம்ஜான் நோன்பு இருக்கிறாரு அதனால வந்து டல்லாக இருக்கிறாரு. மற்றபடி வந்து அவர் குறிப்பிட்ட சில விஷயங்களுக்காக வந்து நடிப்பை ஒத்தி வைத்திருக்கிறார் போட்டு எப்படியோ சப்பக்கட்டு கட்டினாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து குடல் புற்றுநோய் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக போயிடுச்சு. அது வந்து அதுவும் வந்து அவ்வளோ பெரிய கேரளாவில் அட்மிட் ஆகாமல் அட்மிட் பண்ணாமல் நம்ம தமிழகத்தில் தான் வந்து மம்முட்டியை வந்து அட்மிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா தமிழகத்தில் எப்படியெல்லாம் மருத்துவ வசதிகள் பெருத்து விட்டன அப்படிங்கிறது இது ஒரு நல்ல அற்புதமான ஒரு உதாரணம். அவங்க கொண்டு போகலாமே அமெரிக்கா, அவருக்கு அவங்களுக்கு இருக்கிற காசுக்கு அமெரிக்காவுக்கு போகலாம், என்ன மற்றபடி சிங்கப்பூருக்கு போகலாம், மலேசியாவுக்கு போகலாம், துபாய்க்கு கூட போகலாம், அங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். ஏன்னா அந்த ஒரு பையன் நடிக்கிறார், அதனால் வந்து ரெண்டு பேருமே நடிகர்கள். பையன் அற்புதமான ஒரு நடிகனாக மாறிவிட்டார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பணம் விளையாடக்கூடிய அந்த நடிகர் குடும்பத்தில் எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த மருத்துவத்தின் மீது என்பது இல்லாமல் தமிழகத்தின் மீது அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு அந்த அளவுக்கு நம்ம தமிழகம் மருத்துவத்துள்ள வசதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையிலே பெருமைக்குரிய விஷயம்தான். அதன் அடிப்படையில் தனியார் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க குடல் புற்றுநோய் அப்படிங்கிற கான்செப்ட். என்ன பண்ணியிருக்கிறாரு நடிகர் மோ மோகன்லால் வந்து ஃப்ரெண்டு ஒரு வேண்டுதல், ஒரு இந்துவாகட்டும் கிறிஸ்துவனாகட்டும் இஸ்லாமியனாகட்டும் யாராகட்டுமே, இதில் வந்து மதமெல்லாம் இல்லை. நோய் அப்படின்னா எல்லோரும் மனுஷன் தான், முடிஞ்சு போச்சு. சாகிறப்ப எல்லாரும் பூமிக்கு அடியில் தான், ஒன்று எரிப்பாங்க இல்லை புதைப்பாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இஸ்லாம் என்ன ஒன்று மரணம் தள்ளி வராது, இந்துன்னு ஒன்று மரணம் முன்னாடி வராது, கிறிஸ்துவனில் மரணமே இல்லைன்னா போகாது, எல்லாத்துக்கும் மரணம் உண்டு. அதன் அடிப்படையில் வந்து ஒரு நட்பு நண்பத்துவம் அவர்களுக்குள்ள ஒரு பிரியம். என்ன பண்ணியிருக்காரு மோகன்லால், நடிகர் மோகன்லால், ஒரு ஆர்வத்தின் வெளிப்பாடாக இருமுடி கட்டி வேண்டுதல் பண்ணி, நம்ம இப்படி கருப்பணாசாமி கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டுவோம், தர்காவுக்கு போயிட்டு வரோம் வேண்டுவோம், அந்த மாதிரி தான் சில பேர் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வேண்டுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து இவர் சபரிமலைக்கு நான் வந்து இருமுடி எடுத்து வர்றேன், என் நண்பன் நடிகர் மம்முட்டியை குணமாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சபரிமலை ஐயப்பட்ட வேண்டியிருக்கிறார். அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி போறாரு. போய் அங்கே பூஜை பண்ணக்கூடிய அந்த இதில் வந்து பேர் கேட்பாங்க, யாருக்கு பூஜை பண்ண போறீங்க அப்படின்னு. முகமது குட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முகமது குட்டி அப்படின்னு சொன்ன உடனே அந்த பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகர் இருக்கார் இல்லையா, அவர் கையில் அந்த ஸ்லிப்பு போயிடும். ஏன்னா பூஜை பண்றப்ப அந்த பேரை சொல்லணும். முகமது குட்டி அப்படி பேரை சொல்றப்ப அது அந்த பூஜை வந்து அவருக்கு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீக நம்பிக்கை. அப்படி போட்டார் முகமது குட்டி அப்படின்னு போட்டு ஸ்லிப்பை போட்டு ஐயப்பனுக்கு வந்து இருமுடி கட்டி எல்லாம் கரெக்டாக போகக்கூடிய சமயத்தில் முகமது குட்டி அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பேரில் வந்து ஐயப்பனுக்கு பூஜை பண்ணி எல்லாம் அதுக்கு உண்டான பிரசாதத்தெல்லாம் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துருப்பார். இந்த அப்பா போட்டு கொடுத்துருப்பாரு. அதில் ஒன்று ரெண்டு சாப்பிட்ருப்பாங்க. இதில் வந்து சா மத சாதி மத பேத மேதமெல்லாம் கிடையாது. ஏன்னா உயிர் போகும் தருவாயில் வந்து இஸ்லாத்தில் சொல்லியிருக்காங்க, உயிர் போகும் தருவாயில் ஹராம் எல்லாம் ஹலால் அப்படிங்கிற மாதிரி. அதனால வந்து இதில் ஹராமு ஹலால்லாம் தடை செய்யப்பட்டது தடை செய்யப்படாதெல்லாம் கிடையாது. எப்படியோ உயிர் வாழ வேண்டும் என்பதை இஸ்லாமத்தினுடைய மிகப்பெரிய அற்புதமான ஒரு கோட்பாடு. எந்த மதத்திலும் அது மாதிரி கிடையாது. பிரம்மச்சரியம், தற்கொலை கூடாது இப்படிங்கிறதெல்லாம் வந்து வேறு எந்த மதத்திலும் கிடையாது, இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்கு. அதன் அடிப்படையில் அவர் கொடுத்துருக்கிறாரு, சாப்பிட்டுருப்பார். அதுக்குள்ள அவர் இங்கே வந்துடுறதுக்குள்ள அவர் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த ஸ்லிப்பு வந்து வைரல் ஆயிடுது. இந்த மாதிரி வந்து ஒரு இஸ்லாமியனுக்கு ஒரு இந்து வந்து வேண்டுதல் பண்ணியிருக்காரு சபரிமலையில். அதாவது மோகன்லாலுக்கு இந்த மாதிரி குடல் புற்றுநோய், அதுக்கு வந்து நடிகர் மோகன் இது மம்முட்டிக்கு குடல் புற்றுநோய், மோகன்லால் வந்து பூஜை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது அது வேறு விதமாக திரிச்சு, ஆமாம் அதையும் திரிக்கிறதுக்கு சில பாசிச கும்பல், சனாதன போக்குள்ள கும்பலாக இருக்கிறாங்க. திரிச்சு ஒரு மேட்டரை வந்து தப்பாக வைரலாக பண்ணி விட்டாங்க. அது எப்படி செய்யலாம், மோகன்லால் எப்படி இருமுடி கட்டி ஒரு இஸ்லாமியனுக்கு வந்து வேண்டுதல் பண்ணலாம், இது இல்லாமல் கேள்வி. மட பசங்க யோசிக்கணும். இது வந்து அன்பின் வெளிப்பாடு. மம்முட்டி மேல மோகன் எந்த அளவுக்கு அன்பாக நண்பத்துவமாக பல பழகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அற்புதமான ஒரு உதாரணம். இது அதுதான் பண்றேன், வேற ஒன்றும் கிடையாது. எத்தனை பேர் வேளாங்கண்ணில போய் இஸ்லாமியனுக்கு வேண்டியது இல்லையா, நாகூர்ல போய் வந்து சாமிநாதனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் மற்றபடி நம்ம வீட்டில் தெருவோரத்தில் இருக்கக்கூடிய குமரி குமாரிக்கும் வேண்டுதல் பண்ணலையா? நாகூரில் போய் பாருங்க, ஏகப்பட்ட பேர் இஸ்லாமியரோட இந்து மக்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. இதில் என்னங்க இருக்கு? இதை ஒருத்தவன் அந்த முகமது குட்டி அப்படி ஸ்லிப்பை கொடுத்த அந்த ஸ்லிப்பை தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டு பிரபலியம் பண்ணிட்டான். இன்றைக்கி வந்து மோகன்லால் வந்து கோபம் அடைஞ்சு அந்த திருவிதாங்கூர் தேவசம் போர்டை வந்து கேள்வி கேட்கிறார். என்னங்க இந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஸ்லிப்பு வந்து இணையதளத்தில் பதிவாகக்கூடிய வைரலாக போகக்கூடிய அளவுக்கு யார் வெளியிட்டது அப்படின்னு சண்டை போடுறார். அப்போ அந்த திருவிதாங்கூர் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க, நாங்களாம் வெளியிடலை. நாங்கள் வெளியிடனா அர்ச்சகர் கையில் இருந்த அந்த இது எங்கே போயிடும்? சரி, அப்படி பில் கொடுக்குறோம் வைங்களா, கீழே கார்பன் காப்பி அட்டை இருக்கும் என்ன, அது இவங்க தேவசம் போர்டு கையில் தான் இருக்கும். அந்த ஸ்லிப்பை வந்து கையில் கொடுக்கக்கூடிய சமயம் அர்ச்சகர் கையில் இருக்கும். அப்போ இதுக்கு அர்ச்சகர் தான் ஃபுல்லாக காரணம். பூஜை சென்னிருக்கிறாரு, பார்த்த உடனே எவன் காசு கொடுத்தான் அப்படிங்கிறது தெரியல, வேண்டுமென்றே ஒரு தேவையற்ற ஒரு துவேஷத்தை ஏற்படுத்த வேணுங்கிறது அந்த அர்ச்சகருக்கு எண்ணம் போல தெரியுது. இல்லாட்டி அவர் கையில தான் அந்த முகமது குட்டி அப்படிங்கிற ஸ்லிப் இருந்திருக்கு, ரசீது. அது எப்படி வேறு விதமாக வெளியே போகும்? எப்படிலாம் நாடகம் ஆடி அதை மோகன் லால் மோகன்லாலே கோபம் அடையக்கூடிய அளவுக்கு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க திருவிதாங்கூர் தேவசம் போர்டு வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் எங்களுக்கு அது சம்மதம் கிடையாது, மோகன்லால் இது புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டும் தான், நீங்கள் கொடுத்தீங்க, அர்ச்சகர் பூஜை செஞ்சார், முடிஞ்சு போச்சு. அந்த அப்புறம் வந்து அதை கீழே போட்டுப்பாங்க, அல்லது அதுக்கு தகுந்த பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. Right, okay. எப்படி இப்போ இதாச்சு? மோகன்லால் கையில் அந்த ஸ்லிப்பு வரல, ரைட்டு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் உங்களுக்கு தெரியாமல் எப்படி போயிருக்கோம்? அப்போ உள்குத்து இருக்குது, திருவிதாங்கூர் தே தேவசம் போர்டில் உள்குத்து இருக்குது. ஆமாம், அதனால் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப நீசத்தனமான மிக கேவலமான ஒரு செயல்பாடு. இல்லை எங்கள் மேலே ஒன்றும் இல்லைன்னா கண்டுபிடிச்சி கொடுங்க. அங்கே எத்தனை சிசிடிவி கேமரா இருக்குது, அதை கவனிச்சு கண்டுபிடிச்சி கொடுங்க. அர்ச்சகர் யாருக்கா கொடுக்குற மாதிரி பதிவாயிருக்கா பாருங்க, கண்டுபிடிச்சி கொடுங்க. ஒரு நண்பனுக்கு வந்து இன்னொரு நண்பன் வந்து ஒரு ஏதோ ஒரு கோயில்லையோ மசூதியிலையோ தர்காலையோ பூஜை பண்ணுறான், அதை பெருசுபடுத்தி இந்த மாதிரி பண்ணுற கூட்டத்தை நம்ம என்ன சொல்லுது, காரித்தான் துப்ப முடியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.